ஓம் ஹரி ஓம் கணபதி அங்கண சக்தி கணபதி ஐயம் கிளிவும் சவ்வும் வாக்கிளிவும் பால பரமேஸ்வரி வாக்கிலும் மனதிலும் முகத்திலும் மோகித்து நிற்க ஸ்வாஹா. நண்பர்களே, இன்று உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. காரணம், இன்று மேச ராசியினுடைய தன்மை என்ன, அந்த ராசியில் பிறந்தவர்களுடைய பொதுப்படையான பலன்கள் என்ன. ஒவ்வொரு ராசிக்கும் சிறு மாறுபட்டு இருக்கும். ஜனன காலத்தில் அதோடைய லக்கணங்கள் வெவ்வேறாக இருக்கும், யோகங்கள் வேறையாக இருக்கும். இருந்தாலும் அந்த மேச ராசியினுடைய அடிப்படை தத்துவம் என்ன என்பதனை இப்போது சற்று விரிவாகவும் உங்களுக்கு அறியும்படியும் பார்ப்போம். மேச ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான். அவரு ஆட்சி வீடு, ஆட்சி பெறும் வீடு மேசம். அவருடைய இன்னொரு வீட்டுக்கும் அவர் அதிபதி விருச்சிக ராசிக்கும். மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் தன்னுடைய வீட்டுக்கே எட்டாவது வீட்டுக்கு அவரே அதிபதி. அதன் அடிப்படையில் தான் ஒரு வேளை செவ்வாய்க்கு ஏழு எட்டு பார்வை அமைந்ததோ என்ற எண்ணம். அவர் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருந்தாலும் அடுத்தது அவருடைய நட்பு வீடான சிம்மத்தில் அமர்ந்திருந்தாலும் இன்னொரு வீடான விருச்சகத்தில் அமர்ந்திருந்தாலும் அவருடைய நட்பு தனுசு வீட்டில் அமர்ந்திருந்தாலும் மகரத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் மிகவும் சிறப்பான பலனை செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுப்பார். இதற்கு மாறாக அந்த செவ்வாய் பகவான் ஒரு வேளை கடகத்தில் நீச்சம் பெற்றோ, கன்னியில் சத்ருஸ்தானமான பகை வீட்டில் அமர்ந்தோ, பன்னெண்டாம் வீடான மேசத்துக்கு மீனத்தில் அமர்ந்தோ இருந்தால் அவருடைய பலன்கள் சற்று மாறுபடும், சிறு சிறு பிரச்சனைகள் வரும். பொதுப்படையாக அந்த ராசியினுடைய தத்துவம், அந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு எதையாவது ஒன்று சாதிக்க வேண்டும் என்ற அயராத எண்ணம், மேலும் மேலும் எதையாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தூண்டிக்கொண்டே இருக்கும். சொந்த பந்தங்களுக்கு சில நேரம் கட்டுப்பட்டு நியாயம் தர்மத்தோடு நடக்க வைக்கக்கூடிய ராசியாகவும் அது இருக்கும். பன்னெண்டு ராசியிலே முதல் ராசியான அந்த மேசத்துக்கு யோகாதிபதிகள் என்று சொன்னால் சந்திரனும் சூரிய பகவானும் குரு பகவானும். சந்திரன் இந்த ராசிக்கு நாலாவது வீட்டுக்கு அதிபதி. அவர் நீச்ச வீடான விருச்சகத்துக்கு போகாமல் அவருடைய உச்ச வீட்டிலேயோ நட்பு வீட்டிலேயோ இருந்து ஜனன காலத்தில் பலன் தந்தால் மிகவும் சிறப்பான பலனை அந்த இந்த ராசிக்கு சந்திர பகவான் கொடுத்து விடுவார். சூரிய பகவான் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி. அவரே எல்லா விதமான யோக பலனும் தரக்கூடிய கிரகம். அவர் இந்த இந்த மேசத்தில் உச்சம் பெறுவார். அதனால் அவர் நல்ல ஸ்தானத்தில் இருந்து இந்த ராசிக்கு பார்த்து விட்டால் நல்ல இடத்துல இருந்து செவ்வாய்க்கும் அவருக்கும் கேந்திர ஸ்தானமாக திரிகோண ஸ்தானத்திலேயோ அமர்ந்து நல்ல இடத்தில் இருந்தால் மிக உயர்ந்த பலனை, அரசியல் அதிகாரம், தொழில் வளர்ச்சி, தொழில் லாபம் அனைத்தும் கொடுக்கக்கூடிய ராசியா கிரகமாக சூரிய பகவான். அடுத்த யோக கிரகமான குரு பகவானானவர் ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதியும் அவரே, பன்னெண்டாம் இடம் விரயாதிபதியும் அவரே. ஆகவே குரு நல்ல ஸ்தானத்தில் தனுசில் ஆட்சி பெற்றிருந்தாலோ கடகத்தில் உச்சம் பெற்றிருந்தாலோ அவருடைய நட்பு வீட்டுகளில் அமர்ந்திருந்தாலோ சிறப்பான பலனை கொடுத்துவிடும் குரு பகவான். இதற்கு மாறாக ஒருவேளை குரு பகவான் மகரத்தில் நீச்சத்துக்கு பெற்றோ தன்னுடைய வீடான பன்னெண்டாவது வீட்டில் அமர்ந்திருந்தாலும் ஆட்சியில் இருந்தாலும் இந்த மேசத்துக்கு பன்னெண்டாவது வீட்டில் அமரும்போது அதுக்கு சரியான பலன் அவர் மூலம் கிடைக்காது. உடல் ஆரோக்கியம் ஒருவேளை கிடைக்கும், தாய்க்கு நன்மை தரும், தந்தைக்கு பலனை கொடுக்கும். பட் ஜாதகருக்கு அந்த குரு பகவானால் பெரிய அளவுக்கு பலன் தராது. ஒருவேளை மகரத்தில் நீச்சத்துக்கு பெற்றா போய் சென்றால் முற்றிலும் அதனுடைய பலன் தம்பிச்சு போய்விடும். ஆக எந்த வகை விதத்தில் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் யோகாதிபதிகள் பலன் பெறும்போது மிக உயர்ந்த பலனை அவர் கொடுப்பார். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரமானது ஒன்று மக நட்சத்திரம், இன்னொன்று பரணி நட்சத்திரம், இன்னொன்று கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த ராசியினுடைய மக நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் மக நட்சத்திரத்தினுடைய அதிபதி கேது பகவான். அவர் இந்த வீட்டுக்கு மேசத்துக்கு பகை பெறாமல் மறையாமல் நல்ல ஸ்தானத்தில் மூணு ஆறு ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அது நல்ல பலனை கொடுக்கும்.
அந்த ராசியில் பிறந்தவர்கள், மே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மீண்டும் மீண்டும் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் சில சில சோதனைகளும் துரத்தி கொண்டே இருக்கும். எதிர்நீச்சல் போட்டுதான் பெரிய அளவுக்கான வளர்ச்சிகளை அடைய வேண்டியது இருக்கும். இருந்தாலும் சாதிக்கும். பெரிய அளவுக்கு மற்றவர்கள் பாராட்டும்படியான உயர்வுக்கு அது கொண்டு செல்லக்கூடிய அமைப்பை உருவாக்கும். அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி கேது என்பதனால் ஞானம், தெய்வீக பக்தி, தெய்வ அருள் ஒரு சில நேரம் எதிர்மறையாக இருந்தாலும் தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக தேடும், கிடைக்க கூடும். ஒருவேளை பரணி நட்சத்திரத்தில் அதே ராசியில் பிறந்தவர்களாக இருந்தால் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். இலகிய மனசு, அன்பு காட்டுவார்கள். அன்பினால் நிறைய பேர் அவர்களை ஏமாற்றப்படுவார்கள். அதே நேரம் அன்பால் நிறைய பேர்த்துக்கு அவரை பிடிக்கக்கூடிய அமைப்புக்கும் உருவாகும். அன்புக்கு கட்டுப்படக்கூடியவர். நண்பர்கள், சிநேகிதர்கள் நிறைய பேர் கூடும். சில நேரம் அவர்களாலேயே சில பிரச்சனைகளும் மன உளைச்சலும் ஏற்படவும் வாய்ப்புண்டு. பந்தபாசமும் அன்பும் ரெண்டும் ஒன்றே ஒரே சேர இருப்பதால் ஒரு சில நேரத்தில் பந்தபாசத்துக்கு கட்டுப்படுவதால் அன்புக்கு கட்டுப்படுவதா என்ற, நண்பர்களுக்கு கட்டுப்படுவதா என்ற கோணத்தில் சிக்கல்கள் தலை தூக்கும். சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருந்தால் பெரிய அளவுக்கான வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி இது எல்லாம் கூடும். இல்லையேல் சில நேரம் போராட்டம் போகும் முப்பது வருஷம் வரை. பிறகு ஒரு தெளிவு ஏற்பட்டு மிக உயர்ந்த நிலைக்கும் ஸ்தானத்துக்கும் போகக்கூடும். அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி சுக்கிர பகவான். அவர் நல்ல இடத்துல இருந்து அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி அவருடைய சொந்த வீடான இரண்டாம் வீட்டில் ரிஷபத்திலேயோ ஏழாம் வீடுமான துளாராசியிலேயோ அவருடைய நட்பு வீடான மிதுனத்திலேயோ இருந்தால் மிகவும் நல்ல பலனை கொடுக்கும். பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானமான மகரத்தில் ச சுக்கிர பகவான் இருந்தாலும் பலன் கூடும். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருந்தாலும் பலன் கூடும். பெரிய அளவுக்கு வளர்ச்சிக்கு போய் சென்று விடுவார்கள். அதை யாராலும் தடுக்க முடியாது. கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவர்கள். அதனுடைய மூணு பாகம் ரிஷபராசியில், ஒரு ஒன்றாம் பாதம் மட்டுமே மேசராசியில். தலையற்ற காலற்ற உடலற்ற நட்சத்திரத்தில் இது தலையற்ற நட்சத்திரமாக இருப்பதினால் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். இல்லையே சில நேரம் மன உளைச்சல் சிக்கல்கள், எந்த பக்கம் சாய்வது, அந்த பக்கமா இந்த பக்கமா என்ற கோணத்தில் சில தடுமாற்றம் உருவாகும். மன தெளிவு பெற்றுவிட்டால் அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி கெடாமல் அதே வீட்டில் உச்ச வீட்டிலேயே மேசத்திலேயே இருந்தால் மிகவும் உயர்ந்த பலனை கொடுக்கும். நட்பு வீட்டில் இருந்தாலும் அதிகபட்ச பலனை கொடுக்கும். நீச்சத்துக்கு மட்டுமே சூரிய பகவான் போகக்கூடாது, எட்டாம் இடத்தில் மறையக்கூடாது. மற்றபடி அவருடைய பலன் கூடும். பன்னெண்டாம் இடத்தில் இல்லாமல் இருந்தால், எட்டு பன்னெண்டில் மட்டும் இல்லாமல் இருந்தால் போதும். அவர் ஆறாம் இடத்தில் இருந்தால் கூட நட்பு வீடு தான் பலன் கை கொடுக்கும். நண்பர்களே, மொத்தத்தில் பொதுப்படையாக மேசராசியில் பிறந்தவர்கள் சில சில போராட்டங்கள் சிக்கல்கள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு ராசியாக இந்த ராசி அமையும் என்பதனால் நீங்கள் மிகவும் ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு சாதகமாக இருந்துவிட்டால் இரட்டிப்பு பலன்தான் மிக உயர்ந்த இடத்துக்கு செல்லக்கூடிய உங்களுடைய அன்பு பண்பு பாசம் கை கொடுக்கும். ஒரு சில நேரம் மற்றவர்களோடு அனுசரித்து செல்ல வேண்டும் என்றாலும் சுற்றி இருப்பவர்களுடைய சிக்கலால் இன்னொருத்தருக்கு உதவ முடியாமலோ அவங்களோடு அந்யோன்யமாக இருக்க முடியாமலோ உங்களுடைய பந்தபாசம் உங்களை தடுத்து மன உளைச்சலை ஏற்படுத்தும். கவனமுடன் இருந்து பெரிய அளவுக்கான வளர்ச்சிகளை பெறக்கூடிய ராசி மேசராசி. நண்பர்களே, நாளை ரிஷபராசி பற்றி சந்திப்போம், விரிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.